மக்களை இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியாக ஆலப்புழா ட்ரிப்பு, கேரளாவில் இருக்கக்கூடிய ஆலப்புழா ட்ரிப்புக்கு தான் வந்திருக்கோம். அதுவும் போட் ஹவுசிங். இப்போ வந்து பாருங்கள், நம்ம அந்த போட் ஹவுசிங் உள்ள என்னென்ன எப்படிலாம் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இது டிரைவர் சீட், டிரைவர் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
കിട്ടിയെങ്കിൽ പോന്നു മാർത്താണ്ഡ അടുപ്പി. എപ്പോഴും ഇപ്പോഴല്ലേ.
அப்படிங்க அப்படி டேரெக்டாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த வழிப்பாதையை பாருங்கள், வழிப்பாதையை ஃபுல்லாக எடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒன்று, ரூமை நம்ம கூட்ட போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெட்ரூமு அவ்வளோ அழகாக இருக்கும், ஃபுல்லாக காமிச்சிரு. அதே மாதிரி இங்கே வந்தீங்கன்னா வா, ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட், நம்ம ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட் தெரியுது பாருங்க. அதுவும் நம்ம இந்த பெட்ரூம்ல இருந்துக்கிட்டு நம்ம இப்படி திறந்துக்கலாம், நல்லா இருக்கு ஃபுல்லாக. அப்படி இங்கே ஓடி வாங்க, இதில் ஒரு பாத்ரூம் இருக்குது, நல்லா அழகாக வச்சுருக்காங்க. அப்படி அப்படி அதே சைடுக்கு வந்தீங்கன்னா இது ஒரு அழகு.
1:30 மணி தான் சாப்பாடு தெரியும் தானே?
அதே மாதிரி இன்னொரு வியூ பாயிண்ட் எல்லாம் பாருங்க.
1:30க்கு சாப்பிடுவோம்.
வியூ பாயிண்ட் வீடியோ எடுத்துட்டு வரேன். அப்படி அப்படி இதை மறந்துட்டேன். இது வந்து அவங்களுடைய தேவையான பொருட்கள், தண்ணி, டீசல், பெட்ரோல், சிலிண்டரு, தேவையான பொருள் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டாவது பெட்ரூம், ரெண்டாவது பெட்ரூம் லைட்டு சுவிட்சு, லைட்லாம் அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ரூமில் சாரி லைட் போட மறந்துட்டேன். பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டாவது பாத்ரூம் அழகா இருக்கு. அதே மாதிரி வியூ பாயிண்ட் இப்போ பாருங்க. அதே மாதிரி எத்தனை போட் நிற்கின்னு பாருங்க நீங்களே, நல்லா இருக்கும். அப்படியே வாங்க, அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து மேலே போகிற மாடி. இப்போ நம்ம அதுக்கு முன்ன கட்டி பார்க்கும்போது கிச்சன், சமையல் அறை, சாப்பாடு நமக்கு தான் சாப்பாடு பொங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நமக்கு தான் காய்கறி, அப்புறம் நமக்கு தான் மீன் சாப்பாடு, நமக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு. அப்படி அப்படி இங்க கூட இருந்தீங்கன்னா வியூ பாயிண்ட் எப்படி இருக்கும் பாருங்க. வியூ பாயிண்ட் அவ்வளோ அழகாக இருக்கும். இதையும் கவர் பண்ணிருங்க. அப்படி வந்தீங்கன்னா நல்லாவே இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதுலேயே ஒரு டாய்லெட் வச்சுருக்காங்க. மொத்தம் 3 டாய்லெட். அப்படி வாங்க, நம்ம மேலே போய் காமிப்போம் எப்படி ஒர்த்து அப்படின்னு பாருங்க. வந்து இந்த ஸ்பீக்கர் நீங்கள் வந்து பசங்களோட வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி ஆடலாம். பசங்க, ஃபேமிலி யாரு கூட வந்தாலும் என்ஜாய் பண்ணலாம். ஸ்பீக்கர் அப்படி மேலே மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலேயும் அதே மாதிரி தாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு ஹால் மாதிரி இருக்குது. டிவி போடணும்னா டிவி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் வாஷ் பண்ணுறதுக்கு தண்ணி, எப்போ தண்ணி விழ மாட்டேங்குது, கவர் பிடிச்சிட்டாங்க, தண்ணி விழுது. ஒரு டைனிங் டேபிள் இருந்து சாப்பிட்றதுக்கான ஒரு டைனிங் டேபிள். ஏசி இருக்குது, 2 ஏசி இருக்குது. அப்படி வாங்க மொட்டை மாடி. இதான் நம்ம ஊர் மொட்டை மாடி. உண்மையை சொல்ல போனால் சாரி, வழியும் கூடி இருக்கு, நான் பார்க்கல. மொட்டை மாடி வந்தாச்சு. இங்கே வந்து பாருங்க, வியூ பாயிண்ட்டை காட்டு எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு? இவ்வளோதான், நல்லா ஒர்த்தாக இருக்குது. இது வந்து பிரீமியம் குவாலிட்டி எல்லாமே. மறக்காமல் நம்ம பேஜ் Alex Vivasayi பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அமீரே வா வா வா, கட் பண்ணிட்டியா அப்படி?